அந்த நாடுகள் எல்லாம் அந்த நாடு எப்படி மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி கால்நடைகளை பராமரித்து செல்வத்தை பெருக்குகிறது, பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்து மேம்படுது என்று தெரிய வேணாமா? பிரேசில் என்ன, அமெரிக்கா என்ன, ஆஸ்திரேலியா என்ன, டென்மார்க் என்ன, இந்த நாடுகள் எல்லாம் எதில் வளத்தை பெருக்குகிறது? எதிலே? மாட்டுக்கறி ஏற்றுமதி, பால் ஏற்றுமதி, பாலிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள், பால் கோவா, cheese, இந்த மாதிரி பொருள்கள்ல தான் அவன் அதிகமா சம்பாதிக்கிறான். என் தம்பி துறை கூட சொன்னான், மாட்டு கறி திங்கிறது முற்போக்கு, ஆடு மாடு மேய்க்கிறது பிற்போக்குன்னு. அது சரிதான். ஆடு மாடுகள் முன்னாடி போகும், நாங்கள் பின்னாடி இருந்து பற்றிக்கிட்டு போவோம், அதனால அது பிற்போக்கு. அது மேய முன்னாடி போகும், நாங்கள் பின்னாடி இருப்போம், அதனால அது பிற்போக்கு. இவன் திங்கிறவன் முன்னாடி கறியை வச்சு தின்னுக்கிட்டு இருப்பான், அதனால அது முற்போக்கு. இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் அறிவாளிகள்னு பேர் அந்த நாட்டில். டேய், அறிவாளிகள்னு பேர். கேவலம் கேவலம். எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம சாராயத்தை வித்து 50,000 கோடிக்கு எங்களை ஆத்தால பண்ணி சாகடிச்சுகள் சுடுகாடாக்கி போயிட்டான், சுடுகாடாக்கி போயிட்டான். ஐயா ராமசாமி அவர்கள் தாலி அறுத்துரு, அதை கலட்டிடுறது அடிமை சின்னம், அது விலங்கு, பெண்ணுக்கு அடிமை சின்னம் என்ன, அதனால அதை கடைபிடிக்கிறாங்க. அவரை பின்பற்ற எல்லாரும் பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலி அறுத்துட்டான் குடிக்க வச்சு. சிங்களத்தை இலங்கையில சிங்களம் எங்களை குண்டு ஓட்டு கொன்னான், அது இனப்படுகொலை. இவன் குடிக்க வச்சு கொள்றான், இதுவும் இனப்படுகொலை. இந்த நிலத்தை, தமிழர் தேசிய நிலத்தை, இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக, பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம். நீ பார்த்துக்கிட்டே இரு, 5 ஆண்டுகள் ஆகச் சிறந்த நாடாக மாற்றுவேன். அவ்வளவு திட்டங்கள், சிந்தனைகள் எல்லாம் அதான். கோடி கனவு கொண்டோம், அதை நிறைவேற்ற கூடி வாருங்கள், ஓடி வாருங்கள் எம் மக்களை என்று ஊர் ஊராக கத்தி வருவதற்கு காரணம் அதுதான். அவனுக்கு தெரியாது இந்த ஆடு மாடுன்னா என்னமோ நினைச்சுக்கிருக்கான் அவன். இது இன்னைக்கு இல்லைடா. என் தம்பி சீமான் சொன்ன மாதிரி முல்லை நிலம் ஆதியில காடுகள்ல நாங்க வாழத் தொடங்குற போது, மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து காடுகள்ல வாழத் தொடங்குற போது செஞ்சதுராது. ஆடு மாடு மேய்த்தல் தொழில் அல்லடா, எங்கள் வாழ்க்கை முறையடா, எங்கள் கலாச்சாரம்டா, பண்பாடடா, பண்பாடடா. உலகத்துல நான் யாருன்னு வர்றான், எத்தனையோ இனங்கள் இருக்குடா. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் விழா வச்சு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரைடா நாங்க. குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேரை செத்த மரபன் நாங்க தான்டா, நாங்க தான்டா அந்த மரபினன். பைத்தியக்காரப்பல பாரா, எவ்வளவு பெரிய ஆண் மக்கள் வீரனும் அடைக்க முடியாத அடங்காத காலை துள்ளி போகும்டா. என் தங்கச்சி வந்து அப்படி கையை காட்டணும்னு ஓடியாரும்டா, செல்லமா ஓடியாரும்டா.